சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களில் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பத்து நான்கு பேருக்கு பட்டா வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
இருந்த அமைச்சரவை கூட்டத்தில் முக்கியமாக ஒரு முடிவு என்பது எடுக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பெல்ட் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு பேர் மற்றும் மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நான்கு பேர் என மொத்தமாக எண்பத்தி ஆறாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க ஒப்புதல் வழங்கி இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஏழை எளிய மக்களின் அறுபத்தி மூன்று ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆறு மாத காலங்களில் இதனை செய்து முடித்த இரண்டு குழுக்கள் அமைத்திருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உங்கள் அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரையிலும் பனி பன்னிரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டு இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆறு மாதங்களில் இந்த அனைத்து இடங்களுக்கும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் இதற்காக இரண்டு குழுக்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. தலைமை செயலாளர் தலைமையில் ஒரு குழுவும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.